பூஜை ரூமில் அழகான முறையில் நம்ம மாட்டி வச்சுக்கிறதுக்காக தொம்பைகள் தான் இன்றைக்கி செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், THE SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு அழகான நவராத்திரி டைமில் நம்ம கொலுப்படிகளுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி நம்ம வந்து பூஜை ரூம்லேயும் வச்சுக்கலாங்க.
இந்த செஞ்சு வச்சுக்கிறது. இது வந்து பெருசாக செஞ்சது. இது வந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நல்லா
கொலுப்படிக்கட்டுக்கு பக்கத்துலேயே அழகாக நம்ம டெக்கரேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு இதுக்கு பேர் வந்து தேர் தொம்பைன்னு சொல்லுவோம்.
இது வந்து தேரில்
தேர்லாம் இந்த மாதிரி 4 சைடும் வந்து உங்களுக்கு அழகாக அந்த மாதிரி கட்டி தொங்கின்னு இருக்கும்.
பண்ணியிருக்கோம். இதுவே இதுக்கு வந்து இப்படி வந்து பண்ணியிருக்கோம்.
அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அதை வந்து நம்ம எப்படி ஈஸியான மெத்தடில் வீட்டில் செய்யலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம்.
பாருங்கள், எவ்வளோ ஒர்க் பண்ணுறது. இது வந்து கொஞ்சம் பெருசு, இது வந்து ஸ்மாலர் சைஸஸ், அவ்வளோதான்.
இது வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து பழசு நான் செஞ்சுட்டு இது ஒரு 2-3 வருஷம் ஆயிடுச்சு. சின்னதாக இருக்கிறது மினியேச்சர் ஃபார்மில் ஒன்று செஞ்சுருந்தேன். அது வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நம்ம வந்து சார்ட் பேப்பர் யூஸ் பண்ணி செய்ய போகிறோங்க. இது ரொம்ப சிம்பிளாக லாஸ்ட் மினிட் டெக்கரேஷனாக இதை நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ரொம்ப டைம் ஆயிடுச்சு, உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் இது ஈஸியான மெத்தடில் இருக்கும். அது வந்து ஃபுல்லாக நம்ம வந்து தைக்கிற மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து ஸ்டிக் பண்ணாலே போதும். சும்மா நம்ம ஃபெவிகால் போட்டே நம்ம ஸ்டிக் பண்ணால் போதுங்கிற மாதிரி இது ஒரு அதிலே லைட்டாக வந்து நான் மாடிஃபை பண்ணி இதை வந்து செஞ்சு பார்த்தேங்க. ரொம்ப நல்லா வந்தது. அதான் உங்களோடய ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஃபுல் சைஸ் சார்ட் எடுத்தீங்க அப்படின்னாக்கா, சார்ட் நம்ம கடைகளில் கிடைக்குது இல்லை, அதை வாங்கிக்கோங்க. உங்களுக்கு என்ன கலர் இஷ்டமோ அதை வாங்கிக்கோங்க. இப்போ அதில் அப்படியே சரிபாதியாக மடிச்சுட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அதை வந்து நீட்டு வாக்கில் போட்டு வச்சுருக்கேங்க, லென்த் வைஸு. இப்போ அதில் வந்து நம்ம 10லேருந்து 12 இன்ச்சை மட்டும் ஃபஸ்ட்டு மேலேருந்து ஹைட்டு நீங்கள் லென்த்தை வந்து அளந்துட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுதான் நம்மளோட அந்த கோனிக்கல் ஷேப்பில் பண்ண போகிறோம். அதனால நீங்கள் தனியாக வச்சுருங்க கட் பண்ணிவிட்டு. இப்போ வந்து மீதி இருக்கிறத சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் நம்ம கொண்டு வரணும். அதுக்கு நம்ம வந்து எனி டைப் ஆஃப் க்ளூ உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அந்த க்ளூவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஃபெவிகால் போட்டு அப்படியே ஸ்டிக் பண்ணிக்க போகிறேங்க. சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் நமக்கு வரணும். இது அப்படியே பாதி சார்ட் பேப்பரில் நான் செஞ்சுருக்கேங்க. இதே இது நான் ஒன்று ஃபஸ்ட்டே ஒன்று காமிச்சேன்ல உங்களுக்கு, அது வந்து நான் அந்த மாதிரி சார்ட்லாம் போடாமல் கொஞ்சம் துணி வச்சே தைச்சிட்டு உள்ளேயுமே கொஞ்சம் ஸ்டஃபிங் மாதிரி பண்ணிட்டேன். ஸ்பாஞ்சு வச்சுட்டு, வேடிங்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்பாஞ்சு வந்து கடைகளில் கிடைக்கும். பட் நம்ம தனியாக மெத்தையெல்லாம் தயாரிப்பாங்கள்ல, அந்த இடத்துல போய் அதெல்லாம் வாங்க வேண்டியிருக்கும். இப்போ உங்களுக்கு லாஸ்ட் மினிட் ப்ரிப்ரேஷனாக நீங்கள் செய்ய போகிறீங்க, அர்ஜென்ட்டாக செய்யணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி சார்ட் பேப்பர் யூஸ் பண்ணி செஞ்சீங்கன்னா இது நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இது நம்ம எப்படியும் இப்போ நவராத்திரிக்கு ரிட்டன் கிஃப்ட்டுக்காக நீங்கள் ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸ்லாம் வாங்குவீங்கல்ல, அப்போ ஒரு 2 கலர் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டீங்கனாலே நம்ம இதை ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. இதுக்கு நான் வந்து இன்றைக்கி சாட்டின் கிளாத் எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த கோனிக்கல் ஷேப்புக்காக நம்ம ஒப்புன்னு சொன்னால ஒரு 10லேருந்து 12 சென்டிமீட்டர் வந்து நீல வாக்கில் அந்த இதுக்கு வந்து இப்போ உங்களுக்கு அந்த ஃபுல் லென்த் இருந்துச்சுல சார்ட் பேப்பர், அதில் வந்து அந்த கட் பண்ண போர்ஷனில் நம்ம அப்படியே சும்மா பொட்டலம் மடிக்கிற மாதிரின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கோனிக்கல் ஷேப்பில் அப்படி மடிச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷேப் வந்து கிடச்சிரும், கோன் ஷேப்பு. இது வந்து நம்மளோட அந்த சிலிண்ட்ரிக்கல் ஷேப்புக்கு மேட்ச் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த இது கரெக்டான அந்த வித்து இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி இப்போது தனியாக வந்து நம்ம அந்த கோனிக்கல் ஷேப்பை ரெடி பண்ணிக்கிறோங்க. இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே இந்த மாதிரி கிளாத் ஒட்டிட்டாலும் ஓகே சார்ட் பேப்பரில். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதுக்கப்புறமா நம்ம அந்த ஷேப்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா நான் இப்போ எடுத்துருக்கிறது சாட்டின் கிளாத் தான் எடுத்திருக்கேன். இதுவே நீங்கள் நார்மல் ப்ளவுஸ் மெட்டீரியலில் செஞ்சாலுமே அழகாக தான் இருக்கும். இது வந்து உங்களுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும், வீடியோ பர்பஸ்க்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமேங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். உங்களுக்கு இது கிடச்சிதுன்னா வாங்கிக்கோங்க. இது மீட்டர் வந்து 60 ரூபாய்க்கு விற்கிறாங்கங்க. சில கலர்ஸ் மட்டும் கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக வரும். இது வந்து நம்ம சில்க் காட்டன் மெட்டீரியலே நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு ப்ளவுஸ் மெட்டீரியல் வாங்கினேன், அதில் சும்மா கொஞ்சம் போர்ஷன் தான் நான் இப்போ எடுத்துக்க போகிறேங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அதை அப்படியே வந்து ஸ்டிக் பண்ணிவிடுங்க. இப்போ நான் வந்து டபுள் கலர் பண்ண போகிறேங்க. லாஸ்ட்டு அந்த எண்டிங்கில் மட்டும் ஃபினிஷிங்லேயும் மேலே டாப்புக்கு மட்டும் வேறு ஒரு கலர் கொடுக்க போகிறேன். அந்த கோல்டன் கலரில் காமிச்சாலும் சில்க் காட்டன் மெட்டீரியல் அதில் கொடுக்க போகிறேன். இப்போ இதில் வந்து நமக்கு வேணுங்கிற ஷேப்பை நம்ம கட் பண்ணிக்கணும் கரெக்டான அதில் வடிவத்தில். இப்போ நீங்கள் அதில் செட் பண்ணி பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. அது கரெக்டாக வந்தது அப்படின்னாக்கா நீங்கள் அந்த இடத்துலையே வச்சு கரெக்டாக அதை மீதி இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா போர்ஷன்ஸ் எல்லாம் ட்ரிம் பண்ணி விட்ருங்க. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், அந்த சில்க் காட்டன் மெட்டீரியல் காமிச்சேன் இல்லைங்க, இதையுமே நீங்கள் சாட்டின் கிளாத் யூஸ் பண்ணாலும் ஓகே தான். இந்த மாதிரி சின்ன சின்ன மடிப்புகள் கொடுத்து இந்த பெண் குழந்தைகளுக்கு வந்து ட்ரெஸ்ஸில் வந்து இது வருதுல்ல, அந்த மாதிரி ஒரு ஃப்ரில் மாதிரி வரும்ல, அதை வந்து நம்ம தச்சும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை இதையுமே நீங்கள் ஒட்டுறதுனாலும் ஓகேங்க. நான் வந்து கை தையலாகவே அப்படி போட்டுக்கிட்டேன். சும்மா ஒரு இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சுக்கு அப்படியே மடித்து மடித்து வச்சு தைச்சிங்க அப்படின்னாக்கா சின்ன சின்ன ப்ளீட்ஸ் மாதிரி கிடச்சிரும். அதை வந்து நம்ம ஈஸியாக நம்ம வந்து அந்த சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் அடியில் வந்து நம்ம ஸ்டிக் பண்ண போகிறோம். இப்போ இதை வந்து நம்ம கீழ் போர்ஷனுங்கிறதுனால நான் அப்படியே இந்த கீழே இருக்கும்ல அந்த பகுதிகளுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து அன்ஈவனாக தெரிகிற போர்ஷனுக்கெலாம் நம்ம அந்த மாதிரி ஒன்றுக்கு ஒன்று கலர் மாறுபாடு ஆகிற இடத்துலையும் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், அந்த மாதிரி லேஸ் வாங்கி ஒட்டிக்கலாங்க. இந்த லேஸ் வந்து கோல்டன் கலர் லேஸ் வந்து ஒரு மீட்டர் வந்து 15 ரூபான்னு விற்கிறாங்க. இப்போ நம்ம அது வாங்கினோம்னா இந்த அளவுக்கு வந்து எனக்கு 1.5 மீட்டர் செலவானுச்சுங்க. இப்போ நான் அந்த எண்டுலேயுமே நான் வந்து தைச்சிட்டேங்க. இதெல்லாம் தைக்கணும்னாலும் தைச்சிக்கலாம், இல்லை நம்ம கம் போட்டு நீங்கள் க்ளூலேயே ஒட்டுறதுனாலும் ஒட்டிக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு நம்ம அலங்காரம் பண்ணுறதுக்கு நம்ம வந்து மிரர் ஒர்க்கு தான் நான் இப்போ பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு மிரர் இருந்துச்சுன்னா பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா நம்ம வந்து சும்மா ஏதாவது இந்த ஃபெல்ட் கிளாத்துனே கிடைக்கிது, ஃபெல்ட் பேப்பர் கிடைக்கிது, அதில் கூட சின்ன சின்ன பிட்டுகள் மாதிரி கட் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற பிடிக்கிற ஷேப்ஸில் நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம அதையும் கூட ஒட்டிக்கலாம். இப்போ நான் 3D outliner வச்சு இந்த மிரருக்கு மேலே சும்மா நமக்கு தெரிஞ்ச டிசைனை நம்ம வந்து வரைஞ்சிக்கலாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு துவைச்சாலும் போகாது 3D அவுட்லைனர்லாம். இது வந்து நம்ம ட்ரெஸ்ஸுக்கே நம்ம பண்ணுறது தாங்க.
நம்ம இதை வச்சு 3D outliner வச்சு நேற்று கூட ஒரு ஸ்டாண்டு ஒன்று செஞ்சு போட்டிருந்தோம் நம்ம சேனல்லையே. அதுவும் வந்து வேஸ்ட்டாக போகிற மருந்து பாட்டில் அந்த இதை வச்சு தான் நம்ம செஞ்சுருந்தோம், அந்த கவரை வச்சு, அவுட்டர் கவரை வச்சு. இப்போ அந்த மாதிரி 3D outliner வந்து அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிட்டு மிச்சம் இருந்தது. இப்போ அதையே நான் இதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம அந்த 3D outliner பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபாய்க்குள்ளே வருதுங்க ஒரு பாட்டில். இந்த மாதிரி நம்ம ஒன் டைம் வாங்கினோன்னாலே நம்ம ஒரு 4-5 ஐட்டம்ஸ் செய்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக தான் நம்ம சொல்கிறோம் ரேட்டு முதற்கொண்டு. உங்களுக்கு அப்போ அது ஒரு கன்வீனியண்ட்டாக இருக்கும்ல வாங்குறதுக்கு, அதுக்காக தான் நான் வந்து அதெல்லாமும் சொல்கிறேன், மென்ஷன் பண்ணுறேன். இப்போ எனக்கு தெரிஞ்ச டிசைன்ஸை நான் வந்து போட்டுக்கிறேங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது மோஸ்ட்லி நம்ம வந்து ரொம்ப வந்து ஸ்டிக் பண்ணியே செஞ்சிட முடியும் அப்படிங்கிறதுனால பசங்களும் செய்ய முடியுங்க, சின்ன குழந்தைகளுமே செய்யலாம். இப்போ லீவில் இருக்கிறதுனால பசங்க இதை என்ஜாய் பண்ணி செய்வாங்க. நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் நமக்கு இப்போ வந்து நவராத்திரி டைம், அதிலே வந்து உங்களுக்கு அந்த ஆயுத பூஜை இதெல்லாம் நம்ம செலிப்ரேட் பண்ணும்போது நம்ம பூஜை ரூமில் நம்ம அந்த மாதிரி அழகாக செஞ்சு தொம்பைகள் இதுக்கு பேர், அதை செஞ்சு வச்சுக்கிட்டுங்க. இது வந்து நான் ஏற்கனவே செஞ்சதுங்க, பாருங்கள். அது வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக செஞ்சுட்டேன். இப்போ நான் வந்து நம்ம வீடியோவுக்காக கொஞ்சம் பெரிய சைஸ் செஞ்சுருக்கேன். இதில் வேறு விதமான அந்த இதெல்லாம் நான் வந்து டியூப்லாம் வந்து வாங்கி கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணி அதெல்லாம் செஞ்சேன். இதுக்கு வந்து உள்ள சார்ட்டு வைக்காததுனால நான் வந்து இதை அடிக்கடி வாஷ் பண்ணிப்பேன் எனக்கு வேணுங்கிறப்பெல்லாம். ஒன்றுமே ஆகலைங்க இது வரைக்கும். நான் செஞ்சு வந்துட்டு ஒரு 2-3 வருஷம் கூட ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப அழகாகவே இருக்குது. கிளாத்துமே உங்களுக்கு நல்லா இருக்குது. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டைம் கிடைக்கும்போது நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய இந்த மாதிரி ஆர்ட் ஃபார்ம்ஸும் போட்டிருக்கோம், சமையல் வீடியோஸும் போட்டிருக்கோம். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.